இது ஒரு மாடல், இது முந்நூற்றி முப்பத்தி மூணு. நான் பெரிய வீடியோ உங்களுக்கு காட்டிக்கிறேன், சொல்லி கேட்டேன். ஸ்கிப்பிங் இது கயிறு இல்லாமல். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஜம்ப் பண்ணுறதுக்கு, ஹை ஜம்ப் பண்ணுறதுக்கு, லாங் ஜம்ப் பண்ணுறதுக்கு, குதிக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு அனைத்துக்கும் பயனாக இருக்குது எனக்கு. நீங்கள் சரியான கோச் கூட போய் ட்ரைன் அப் பண்ணிக்கோங்க. ரொம்ப இவ்வளோ ஹைட்டாக போனால் குடிக்க முடியாது. ஓரளவுக்கு நேரத்துலேருந்து ஒரு மினிமம் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் போகலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகாதீங்க, கஷ்டம். ஹை ஜம்ப் பண்ணுறதுக்கு, லாங் ஜம்ப் பண்ணுறதுக்கு, குதிக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு. காலை நாலு மணிக்கு எழுந்திரிச்சுன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஏதாவது ஒர்க்கு போனோன்னா சோம்பலாகாமல் இருக்குது, சுறுசுறுப்பாக. அப்புறம் லாங் ட்ராவலிங் பண்ணுறோம், அந்த லாங் ட்ராவலிங்குமே எனக்கு டயர்ட் ஆகாது. நான் தினந்தோறும் எடுக்கக்கூடிய ஸ்கிப்பிங் மூணு மாடல் உங்களுக்கு பெரிய வீடியோவில் போட்டு காட்டுறேன். ஆய ஸ்கிப்பிங்குமே எடுத்து காட்டிருக்கிறேன் மூணு விதமாக. கயிறு வச்சும் பண்ணலாம், கயிறு இல்லாமையும் பண்ணலாம், சரிங்களா? உங்களோட பிரியம். நீங்கள் அது சரியான கோச்சுக்கிட்ட போய் கற்றுக்குங்க. ஏன்னா வேணாம்னு பண்ணிட்டு கால் வலி கை வலின்றாதீங்க. ஒரு செட்டுக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு அவசியம்.